மயக்கமா இருக்குது சொல்லிட்டு விழுந்துட்டேன். யாருமே வரல.
அங்கே ஆம்புலன்ஸ் இருந்தது, இருந்தும் கூட அவங்க வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றாம 2 ஹவர்ஸ் வந்து அங்கேயே வச்சுட்டு இருந்தாங்க.
கேட்குறோம்.
மயக்கமா இருக்குது சொல்லிட்டு விழுந்துட்டேன்.
எத்தனை மணிக்கு?
நல்லா பார்த்துட்டு வரும்போது
ஆ. இல்லைம்மா, எத்தனை மணிக்கு எங்கேருந்து நடந்து வந்தீங்க நீங்கள்?
உள்ள பீச்சிலேருந்து வெளியே வந்தோம்.
ஓகே. ஆ.
வரும்போது அப்படியே மயக்கப்பட்டு விழுந்துட்டேன்.
ஆ. பக்கத்தில் காப்பாற்ற சொல்லி யார்கிட்ட கூப்பிட்டீங்களா, கேட்டிங்களா?
எல்லாருக்கும் சொந்தம்.
ஆ.
பத்திரம் வண்டி மேலே, சின்ன வண்டி மேலே கொண்டு வந்து விட்டாங்க வெளியே.
ஆ.
அப்புறமா யாரும் வந்து பார்த்தாங்க தெரியல. நாங்கள் நடந்து வந்தோம். அப்புறமா எல்லாம் போலீஸ் எல்லாம் இருந்தாங்க.
ஆ.
அங்கே வாரமாக படுக்க வச்சாங்க. 2 ஹவர் அங்கே இருந்தோம்.
2 ஹவர் அங்கேயே இருந்தீங்களா? ஆ.
யாருமே வரல.
ஆ. தண்ணி கிண்ணி கேட்டாரா? தண்ணி கொடுத்தீங்களா? தண்ணி கிடைச்சதாம்மா? தண்ணி கிடைச்சதா?
தண்ணி இல்லை, அங்கே ஒன்றுமே கஷ்டமாக தான் இருக்கு.
ஆ. நீங்கள் யார்கிட்ட உதவி கேட்டீங்களா? வேறு யார்கிட்ட கேட்டீங்களா? 2 ஹவர் ஆயிடுச்சுன்னு கேட்டீங்களா?
யாருமே பிடிக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை.
ஆ. நீங்கள் கூடயே இருந்தீங்களா நீங்கள்?
அப்புறமா நான் தான் இருந்தேன், என் தம்பி.
ஆ ஆ ஆ ஆ.
அப்புறமா வாரமாக படுக்க வச்சாங்கங்க. செடியாண்ட 10 பேர் இருந்தாங்க.
ம்.
போலீஸு எல்லாம் கூட்டின்னு போகல, ஒன்றும் இல்லை.
ம் ம்
அங்கே இருந்தாங்க 2 ஹவரா.
ம் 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 ம். ஆம்புலன்ஸ் எத்தனை மணிக்கு வந்துச்சு?
அப்புறமா என் பையன் வந்து பேசிட்டாங்க அவங்கக்கிட்ட.
ஆ.
அப்போதான் வண்டியில் எழுந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு எங்களுக்கு ஆதரவு யார் இருக்கிறேன்?
அப்போல்லாம் உயிரோடு தான் இருந்தாராம்மா அவரு? ஆ.
தெரியல, படுக்க வச்சிருந்தேன்.
படுக்க வச்சாச்சு. போலீஸ் என்னம்மா சொன்னாங்க உங்ககிட்ட?
ஆம்புலன்ஸ் வரல சொல்லிட்டு அப்படியே வச்சிருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ. 2 ஹவருக்கு அப்புறம் யாரும்மா கூட்டு போனது?
எல்லாரும் போயிருந்தாங்க. ஆனால் வெளியே கூட்டு போகல.
ஆ ஆ ஆ ஆ.
2 ஹவர் அங்கே அழுதுட்டே இருந்தாங்க.
ஜான் வந்து எங்கள் மாமனார் தான். எங்கள் மாமனார், மாமியார், அப்புறம் மாமியாரோட தம்பி, ஒய்ஃபு, அவங்க பாப்பா 5 பேரும் வந்து நேற்று காலையில் ஒரு 9லேருந்து 9:30 மணிக்குள்ளே வீட்டிலேருந்து கிளம்பி அங்கே போனாங்க. எல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்பொழுது செம்ம ரஷ்ஷு, செம்ம வெயில் இருந்ததுனால அவங்களால வந்து ரொம்ப தாங்க முடியல. எடுத்துகிட்டு போன தண்ணியும் காலி ஆயிடுச்சு. போதுமான தண்ணி வசதி கூட அங்கே இல்லை. ஸ்நாக்ஸு சாப்பிட்டாங்க, தண்ணியும் சாப்பிட்டாங்க. அப்புறம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மறுபடியும் கொஞ்ச நேரம் பொறுத்து மறுபடியும் மயக்கம் வந்தது. பல்ஸ் வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. எப்படியோ அந்த ஜனத்துலேருந்து ரோடு வரையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்துட்ட பிறகு ஃபுல்லாக பல்ஸு டவுனாக இருந்ததுனால அவங்க வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றவே இல்லை. ஆனால் அங்கே ஆம்புலன்ஸ் இருந்தது, இருந்தும் கூட அவங்க வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றாமல் 2 ஹவர்ஸ் வந்து அங்கேயே வச்சுட்டு இருந்தாங்க. ஏன் ஏற்றல சொல்லிட்டு அதுக்கப்புறமா எங்கள் ஹஸ்பண்டு, எங்கள் அண்ணன் எல்லாரும் போய் சண்டை போட்டதுக்கு அப்புறம் தான் ஏன் ஏற்றலன்னு கேட்டதுக்கு அவங்களுக்கு தான் பல்ஸ் டவுன் ஆகிடுச்சு, அவ்வளோதான் இறந்துட்டாங்க, இனிமேல் ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேர்லெஸ்ஸாகவே ஆன்சர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் இவங்க போய் சண்டை போட்டதுனால தான் அவங்க ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிகிட்டு போனாங்க.
அங்க 2 ஹவர் அவங்க கூடயே இருந்ததா சொல்லி சொல்றாங்க அவங்க.
ஆமாம்,
அது வரைக்கும் யாருமே காப்பாத்த வரலையா? அது எப்படி பாக்குறீங்க?
யாருமே இல்லை. பல்ஸ் தான் டவுன் ஆகிடுச்சு, இறந்துட்டாங்களே அவ்வளோதான் அப்படி சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க போயிட்டாங்க. சரியான போகிறதுக்கு கூட சரியான வசதி கூட இல்லை. வசதியாவது இருந்திருந்தால் நாங்களாச்சும் எப்படியாவது காப்பாற்றிட்டு இருப்போம்.
ஆ,
தண்ணி வசதியும் இல்லை, செம்ம வெயில், செம்ம நெருக்கடி.
ஆ. என்ன கோரிக்கை வைக்கிறீங்கம்மா நீங்க? அவர் ஃபேமிலியில அவர் தான் பாத்துக்கிறாரா? என்ன பண்றாரு அவரு?
அவங்களுக்கு வந்து 4 பசங்க.
ஆ, ஆ,
அவங்க வந்து கூலி வேலை செய்கிறாங்க. அவங்க தான் ஃபேமிலியாக நிர்வாகம் பண்ணுறது.
ஆ,
அவங்க அத்தை வந்து வீட்டு வேலை தான் செய்கிறாங்க.
ஆ, ஆ. என்ன கோரிக்கை வைக்கிறீங்கம்மா?
இந்த மாதிரி யாருக்கும் ஆகக்கூடாது, அவ்வளோதான்.
ஆ, யாருக்கும் ஆகக்கூடாது.
அந்த இழப்பு வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொரு ஃபேமிலிக்கு வந்து அந்த மாதிரி எந்த கஷ்டமும் வரக்கூடாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆர்கனைஸ் பண்ணும்போது சரியான பாதுகாப்போட, மக்களுக்கு சரியான பாதுகாப்போட வச்சாலே அதுவே போதும் எங்களுக்கு.